ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் 12வது திருநாமம் முக்தா நா பரமா கதையே நம. சீதா, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. எனவே நான் வனம் செல்கிறேன். 14 வருடங்கள் கழித்து உன்னை வந்து சந்திக்கிறேன். நீ பத்திரமாக அரண்மனையில் இரு என்று சொல்லி ராமன் புறப்பட்டான். சற்று பொறுங்கள் சுவாமி என்றாள் சீதை. நானும் உங்களோடு வனத்துக்கு வருகிறேன். நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அதுதான் எனக்கு அயோத்தி. நீங்கள் இல்லாத நாட்டில் நான் இருக்க மாட்டேன். அது வேண்டாம். நீ மிகவும் மென்மையானவள். கல்லும் முள்ளும் நிறைந்த கரடு முரடான காட்டுப்பாதையில் உன் பஞ்சு கால்களால் எப்படி நடக்க முடியும்? நீ நாட்டிலேயே இரு என்றான் ராமன். இல்லை, நானும் வருவேன். உங்களுக்கு முன் நான் செல்வேன். உங்கள் திருவடி தாமரைகளில் கல்லும் முள்ளும் குத்தாதபடி என் கால்களால் அவற்றை நான் தாங்கிக் கொள்வேன் என்றாள் சீதை. வாக்குவாதம் முற்றியது. நிறைவாக சீதை கூறினாள், சொர்க்கம் என்றால் என்ன? நரகம் என்றால் என்ன? இதற்கு பதில் கூறுங்கள். சரியான பதிலை நீங்கள் சொல்லிவிட்டால் நான் காட்டுக்கு வரவில்லை. ராமன் புன்னகைத்தபடி, சொர்க்கம் என்பது இந்திரனின் உலகம். புண்ணியம் செய்தவர்கள் அங்கே செல்வார்கள். புண்ணியங்களுக்கான பலன்களை அங்கே அனுபவித்த பின் மீண்டும் பூமியில் வந்து பிறப்பார்கள். நரகம் என்பது யமனின் உலகம். பாவம் செய்தவர்கள் அங்கே செல்வார்கள். அங்கே தண்டனைகளை அனுபவித்துவிட்டு மீண்டும் பூமியில் வந்து பிறப்பார்கள். சரிதானே? நான் புறப்படலாமா என்றான். இல்லை, உங்கள் பதில் தவறு என்றாள் சீதை. சொர்க்கம் நரகம் என்ற சொற்களுக்கான அர்த்தம் ஒவ்வொரு மனிதனின் மனோபாவத்தை பொறுத்து மாறுபடும். அன்றாடம் கூலித்தொழில் செய்யும் தொழிலாளிகளிடம் சொர்க்கம் எது நரகம் எது என்று கேட்டால், அன்று உணவு கிடைத்தால் சொர்க்கம், கிடைக்காவிடில் நரகம் என்று சொல்வர். இறையடியார்களிடம் இதே கேள்வியை கேட்டால், இறைவன் அனுபவித்தால் சொர்க்கம், அந்த அனுபவம் கிடைக்காவிடில் நரகம் என்பார்கள். எனக்கு சொர்க்கம் எது நரகம் எது தெரியுமா என்று கேட்டாள். சொல் என்றான் ராமன். உம்மோடு இணைந்திருந்தால் அதுவே எனக்கு சொர்க்கம், உம்மை ஒரு நொடி பிரிந்தாலும் அது எமக்கு நரகம் என்றாள். மறுத்து பேச முடியாத ராமன் சீதையை தன்னோடு அழைத்து கொண்டு புறப்பட்டான். இவ்வளவு நேரம் அறைக்கு வெளியே கையை கட்டி காத்திருந்தான் லக்ஷ்மணன். சீதாராமர் வெளியே வரும்போது திவ்ய தம்பதிகளின் திருவடிகளில் விழுந்தான். உங்களோடு நானும் வனம் வந்து ஒளிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வலுவிலா அடிமை செய்ய விரும்புகிறேன் என்றான். உனக்கு எதற்கப்பா இந்த கஷ்டம்? நீ நாட்டில் நிம்மதியாக இருக்கலாமே என்றான் ராமன். அதற்கு லக்ஷ்மணன் சொன்னான், அண்ணா, முக்தியடையும் மகான்கள் எல்லோரும் இறுதியில் வைகுந்தத்தில் உன் திருவடிகளை அடைந்து உனக்கு தொண்டு செய்வதையே தங்கள் லட்சியமாக கருதுகிறார்கள். அதனால்தான் நீ முக்தா நாம் பரமாகதி, முக்தி அடைபவரின் பாதையில் முடிவான இலக்கு என்றழைக்கப்படுகிறாய். அந்த முக்தி என்பது இறந்த பின் கிட்டக்கூடியது. எனக்கோ பூமியில் வாழும் காலத்திலேயே உமக்கு தொண்டு செய்யும் பேறு கிட்டி இருப்பது முக்தியை காட்டிலும் உயர்ந்த பேரென்றோ? இந்த வாய்ப்பை நான் விட விரும்பவில்லை. உங்களோடு நானும் வந்து தொண்டு செய்கிறேன் என்று பிரார்த்தித்தான். அவன் வேண்டுகோளை ஏற்று ராமன் லக்ஷ்மணனை தன்னுடன் அழைத்துச் சென்றான். லக்ஷ்மணன் கூறியது போல் எம்பெருமானுக்கு தொண்டு செய்வதே முக்தி அடைபவர்களின் முடிவான இலக்காக இருப்பதால் அவன் முக்தானாம் பரமாகதி என்றழைக்கப்படுகிறான். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 12வது திருநாமமாக அமைந்துள்ளது. நாமும் முக்தானாம் பரமாகதையே நம என்று ஜபம் செய்தால் லக்ஷ்மணனைப் போல எம்பெருமானுக்கு தொண்டு செய்யும் பாக்கியம் நமக்கு கிட்டும். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.